Om Sairam. Sagalamum Saibaba நேயர்களுக்கு என்னுடைய அன்பு வணக்கங்கள். ரொம்ப நாள் கழிச்சு சகலமும் சாய்பாபா சேனல் திரும்பவும் தொடங்கியிருக்கு. இவ்வளோ நாளா நான் வீடியோ போடலை அப்படின்னாலும் எனக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு வந்துட்டு இருந்திருக்கீங்க. அதுக்கு உங்க எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றிகளை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இப்போ நம்ம திரும்பவும் மிராக்கிள்ஸ் வீடியோவை ஸ்டார்ட் பண்ண போறோம். இப்போதைக்கு வாரம் ஒரு வீடியோ அப்படிங்கிறத உங்களுக்கு கொடுக்குற மாதிரி நான் ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு இருக்கேன். ஸோ தொடர்ந்து இந்த ஒரு விஷயத்துக்கு எனக்கு நீங்க ஆதரவு கொடுத்துட்டு வாங்க. பாபாவுடைய மிராக்கிள் நிறைய நம்ம என்னுடைய வாழ்க்கையில நடந்தது, நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் வாழ்க்கையில நடந்தது அப்படின்னு நிறைய இருக்கு. எல்லாத்தையும் நம்ம ஒவ்வொன்றா பார்த்துக்கிட்டே வரலாம். சேனலுக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்க எல்லாருக்கும் ஒரு நியூ அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்க விரும்புறேன். என்னன்னா, நான் புதுசா ஒரு சேனல் தொடங்கியிருக்கேன், பிரீத்திஸ் ஹோம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த சேனலோட லிங்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன். அந்த சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நிறைய vlogs and updates அந்த சேனல்ல வரும். என்னுடைய டெய்லி vlogs, daily updates எல்லாம் தனியா ஒரு சேனல்ல போடலாம் அப்படின்னு சொல்லி தான் நான் சேனல் தொடங்கியிருக்கேன். எப்படி சகலமும் சாய்பாபாவுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு வந்தீங்களோ அதே மாதிரி பிரீத்திஸ் ஹோம் அப்படிங்கிற இந்த புது சேனலுக்கும் நீங்க தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுத்துட்டு வருவீங்க அப்படின்னு நான் நம்புறேன். என்னுடைய daily daily updates and daily vlogs எல்லாம் நீங்க தொடர்ந்து இனி வர்ற பிரீத்திஸ் ஹோம் சேனல்ல நீங்க நிச்சயமா பார்க்கலாம். இன்னைக்கு என்னுடைய லைஃப்ல என் ஹஸ்பண்டுக்கு நடந்த ஒரு சூப்பரான மிராக்கிளை தான் உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்க போறேன். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணணும் அண்ட் சகலமும் சாய்பாபா சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் பண்ணவங்க இந்த வீடியோக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணா மட்டும்தான் இந்த சேனல் க்ரோ ஆகும் அப்படிங்கறத உங்களுக்கு திரும்பவும் ஒரு முறை ஞாபகப்படுத்திக்கிறேன். இப்ப நம்ம miracle என்ன அப்படிங்கறத பார்க்கலாமா? வணக்கம், இது சகலமும் சாய்பாபா.
ॐ श्री साईनाथाय नमः।
சோ நான் சொல்ற இந்த சம்பவம் வந்து என் ஹஸ்பண்டுக்கு நடந்தது. கரோனால தொடங்கி இப்ப வரைக்கும் நடந்த ஒரு அழகான விஷயத்தை தான் உங்க உங்களுக்கு நான் ஒரு கோர்வையா சொல்ல போறேன். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும், கேளுங்க. இப்ப கரோனால என் ஹஸ்பண்டுக்கு வந்து வேலை போயிருச்சு. சோ தற்காலிகமா அவருக்கு வேலை இல்லை. வேலை இல்லாத காரணத்தினால அவருடைய சேவிங்ஸ், எங்களுடைய சேவிங்ஸ் வச்சுதான் நாங்க வந்து அப்ப ஃபேமிலியை ரன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எதிர்பாராத நேரத்துல என் மாமனாருக்கு வந்து திடீர்னு அந்த நேரத்துல ஹெல்த் இஷ்யூஸ் வருது. அவருக்கு அடிக்கடி ஹெல்த் இஷ்யூஸ் வரும். அண்ட் அது சின்னதா வராது, எப்பயுமே கொஞ்சம் பெருசா தான் வரும், பெரிய லெவல்ல தான் வரும். நிறைய எங்களுக்கு ஹாஸ்பிட்டல் செலவு பண்ற மாதிரி தான் வரும். ஸோ ஆல்ரெடி நாங்கள் சேவிங்ஸ்ல தான் எங்க ஃபேமிலி ரன் ஆயிட்டு இருக்க சமயத்துல என் மாமனாருக்கு வந்து திடீர்னு உடம்புக்கு முடியாம போச்சு. எதிர்பாராத விதமா இப்படி ஹாஸ்பிட்டல் செலவு வேற எக்ஸ்ட்ராவா வருது. ஆஹ் அப்ப கையில இருந்த காசு காட்டிலும் எக்ஸ்ட்ரா செலவு எங்களுக்கு வருது. அப்ப எக்ஸ்ட்ரா செலவு எக்ஸ்ட்ராவா வருது, என்ன பண்றது பாபா அப்படின்னு நாங்க வந்து பாபா நான் பாபா கிட்ட கேக்குறேன், வேண்டிக்கிட்டு இருக்கேன். அந்த சமயம் பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு அதிசயம் நடந்தது. என்னன்னா, என் ஹஸ்பண்ட் போய் எதையோ ஒரு ஒரு டென்ஷன்ல இருக்காரு அவரு. ஏன்னா என் மாமனாருக்கு வந்து அப்ப கால்ல ஒரு மாதிரி அது என்ன என்ன இஷ்யூன்னு நான் சொல்ல விரும்பல. அவருக்கு வந்து காலில் தான் அடிக்கடி ப்ராப்ளம் வரும். ஸோ அந்த அந்த ப்ராப்ளம் வந்து கொஞ்சம் பெருசாயிருச்சு. அதுக்கு ஒரு இன்ஜெக்ஷன் போட சொல்றாங்க. அந்த இன்ஜெக்ஷன் வந்து five thousand eight hundred something என்னமோ வந்து சொல்றாங்க அந்த ஒரு இன்ஜெக்ஷன். எல்லா செலவும் பண்ணிட்டோம். கடைசி கடைசியா எங்களுக்கு வந்து அந்த செலவுக்கு கையில காசு இல்லை. அந்த நேரத்துலதான் நான் பாபா கிட்ட வேண்டுறேன். என் ஹஸ்பண்ட் வந்து என்ன நினைச்சாருன்னு தெரியல, திடீர்னு போய் எதுக்கோ பீரோவை ஓபன் பண்றாரு. பீரோவை ஓபன் பண்ணா அதுவும் எங்க நாங்க ரெகுலரா யூஸ் பண்ற பீரோ இல்ல, வேற ஒரு கபோர்டு. அந்த கபோர்டு வந்து நான் யூஸ் யூஸ் பண்ணாத ஒரு கபோர்டுன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம அன்வான்ட் திங்ஸ் எல்லாம் போட்டு வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு அன்வான்ட் திங்ஸ் போட்டு வைக்கிற ஒரு கபோர்டு. அவர் எதையோ எடுக்க போகும்போது கபோர்டை ஓபன் பண்றாரு. கபோர்டு ஓபன் பண்ணோடனே அங்க இருந்து ஒரு பர்ஸ் கீழே விழுகுது. அது வந்து ஒரு லேடிஸ் பர்ஸ், சின்னதா ஜிப்பு போட்டு இருக்குல்ல, அந்த மாதிரி ஒரு லேடிஸ் பர்ஸ். என்ன பர்ஸ்ன்னு எடுத்து ஓபன் பண்ணி பார்த்தா அந்த பர்ஸ்க்குள்ள சிக்ஸ் தௌசண்ட் ருபீஸ் இருந்தது. அதை பார்த்தோன்னே எங்க ஹஸ்பண்டுக்கு பயங்கர ஷாக் ஆயிருச்சு. அந்த லேடிஸ் பர்ஸா இருந்ததுனால கன்ஃபார்மா அது அவரது கிடையாது. சோ அவர் ஏன்ட்ட கேக்குறாரு, நான் என்னோடது கிடையாதுங்கிறேன். என் என் மாமனார்கிட்ட எல்லாம் அவ்வளவு காசு இல்லை, என் மாமியாரோட பர்ஸும் இல்ல. அது நாங்க எல்லார்கிட்டையும் என் ஹஸ்பண்ட் கேக்குறாரு, யார்கிட்டயுமே யாரோட பர்ஸும் இல்ல அப்படின்னு சொல்லி சொல்றோம். பட் அந்த பர்ஸ்க்குள்ள வந்து ஒரு சிக்ஸ் தௌசண்ட் ருபீஸ் இருந்தது. ரொம்ப யோசிச்சு என் ஹஸ்பண்ட், எங்க அத்தை தான் சொன்னாங்க, இது என் பர்ஸ் தான் நினைக்கிறேன், ஆனா பணம் மட்டும் அவங்க பணம் இல்ல அப்படிங்கிறது கன்ஃபார்மா. யாரோட யாரோட காசும் இல்ல அப்படிங்கிறது வந்து அந்த காசு அந்த பர்ஸ்ல அந்த ஆறாயிரம் ரூபாய் எப்படி வந்துச்சு அப்படின்னு எங்களுக்கு அப்ப வரைக்கும் தெரியாது. ஆனா அந்த பணம் அந்த செகண்டே அவர் எடுத்துட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போய் செலவு பண்றோம். கரெக்டா பாத்தீங்கன்னா five thousand eight hundred eight hundred rupees வந்து இன்ஜெக்ஷனுக்கு ஆச்சு. அந்த இன்ஜெக்ஷன் செலவுக்கான பணம் நாங்க பாபாவை வேண்டினதுக்கு அப்புறம் பீரோக்குள்ள இருந்து எங்களுக்கு ரொம்ப யதார்த்தமா அது கிடைச்சது. அது அன்பிலீவபிளா கிடைச்சது. சரி, சிக்ஸ் தௌசண்ட் ருபீஸ் ஒரு முறை நடக்கலாம், ஒரு முறை மேபி எங்க அத்தையோட பணமா இருக்கலாம், என் மாமனாரோட பணமா இருக்கலாம், யாரோ ஒருத்தரோட பணம் அவங்க மறந்துட்டாங்களோ, ஒருவேளை அதைத்தான் நம்ம எடுத்து செலவு பண்ணிட்டோமோ அப்படி கூட உங்களுக்கு நினைக்க வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி ஒரு சம்பவம் ஒரு முறை நடக்கலாம், ரெண்டு முறை நடக்கலாம், மூணு முறை நடக்குமா? எங்களுக்கு ரெண்டாவதா ஒரு நடந்த ஒரு விஷயத்த சொல்றேன். அவருக்கு வந்து வேற ஒரு வேலை கிடைக்குது, ஹஸ்பண்டுக்கு வேற ஒரு ஜாப் கிடைக்குது. ஜாப் கிடைச்சோடனே அவர் ஜாபுக்கு போக ஆரம்பிச்சிட்டாரு. மதுரையில அவருக்கு போனதுக்கு அப்புறம் ரெகுலரா பாபா கோயிலுக்கு போகணும் அப்படின்னு அவருக்கு வந்து ரொம்ப ஆசை. ஆனா அந்த இடத்துக்கு, அந்த ஊருக்கு அவர் புதுசுங்கிறனால பாபா கோயில அவரால் கண்டுபிடிக்கவே முடியல. அப்ப பாபா கிட்ட சொல்றாரு, இப்படி வந்துட்டேன், பட் உங்க கோயில் இங்க எங்கேயுமே என்னால பார்க்கவே முடியலையே, ஒரு பாபா கோயில் கூட இல்ல, பாபா கோயிலுக்கு போகாம அவருக்கு ஒரு மாதிரியா இருக்கு. அப்போ ஒரு கோயில் கூட இல்லையே பாபா அப்படின்னு சொல்லி தினம் தினம் சொல்லிக்கிட்டே இருக்காரு. வியாழக்கிழமை வரும்போது அவருக்கு அந்த நினைப்பு வருது. இப்போ ஒரு நாள் அவர் என்ன பண்றாருன்னா, காலையில எப்பயுமே வாக்கிங் போயிட்டு டீ காஃபி அந்த மாதிரி ஏதாவது சாப்பிட போவாரு. அப்போ ஒரு நாள் என்ன பண்றாருன்னா, ஒரு கடையில இந்த சூப்பு சுண்டல் எல்லாம் தருவாங்க இல்லையா, வாக்கிங் போனவங்களுக்கு சூப்பு சுண்டல் எல்லாம் தருவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு கடை. அந்த கடைக்கு போய் சூப்பு வாங்கலாம் அப்படின்னு போறாரு. சூப்பு குடிச்சிட்டு சுண்டல் வாங்கி சாப்பிடுறாரு. சுண்டல் சாப்பிட்டு அதை தூக்கி வீசும்போது எல்லாருமே நம்ம அதை சுருட்டுன அந்த பேப்பர்ல என்ன இருக்குன்னு பிரிச்சு பார்ப்போம். அதை பிரிச்சு பார்த்திருக்காரு. பிரிச்சு பார்த்தா அவர் கரெக்டா ஓபன் பண்ணும்போது அதுல வந்து பாபா கோயிலுடைய பத்திரிக்கை, அது ஆக்சுவலா அது நோட்டீஸ், பாபா கோயிலுடைய ஒரு நோட்டீஸ்ல தான் சுண்டல் வச்சு கொடுத்திருக்காங்க. அந்த சுண்டல் சாப்பிட்டு அவர் ஓபன் பண்ணி பாக்குறாரு. பார்த்தா அது பாபா கோயிலுடைய நோட்டீஸ். ஓகேங்களா? கும்பாபிஷேக திறப்பு விழா வந்து அந்த பாபா கோயிலுக்கு பண்றாங்க. அப்ப இத வந்து படிச்சு பாக்குறாரு. படிச்சு பார்த்துட்டு இந்த கோயில் எங்க இருக்கு அப்படின்னு அந்த நோட்டீஸ்ல அட்ரஸ் இருக்கும் இல்லைங்களா, அந்த அட்ரஸ் ஓபன் பண்ணி பாக்குறாரு. ஷாக்கிங்லி அதுல இருக்கிற அந்த அட்ரஸ் வந்து என் ஹஸ்பண்ட் இருக்கிற மேன்சனுக்கு ரொம்ப பக்கத்திலேயே இருக்கிற ஒரு அட்ரஸ். ஜஸ்ட் ஒரு ரெண்டு வீதி தள்ளி போனா அந்த கோயில் இருக்கு. அந்த கோயில் இப்பதான் கட்டி திறப்பு விழா கும்பாபிஷேகம் நடக்குது. அந்த கோயிலுக்கான நோட்டீஸ் வந்து இவருக்கு சுண்டல் சாப்பிடும் போது கிடைச்சது. அதுல பியூட்டி என்ன அப்படின்னா, அந்த திறப்பு விழா ஜஸ்ட் அடுத்த நாள் தான். அந்த தேதி பாத்தீங்கன்னா அடுத்த நாள், நாளைக்கு தான் திறப்பு விழா அப்படிங்கிறது அந்த நோட்டீஸ்ல எழுதியிருக்கு. அவளுக்கு அவ்வளவு சந்தோஷம். அவருக்கு போனாரு, கோயிலுக்கு போனாரு, கும்பிட்டாரு. சரி, இப்படியே கோயிலுக்கு அவர் போக ஆரம்பிச்சாரா, அப்படியே போக ஆரம்பிச்சாரு. ஒரு நாள் என்ன ஆச்சு அப்படின்னா, இவருக்கு வந்து ஒரு எட்நூறு ரூபா கொடுத்து ஒரு ஹெல்மெட் ஒண்ணு வாங்கினாருங்க. புதுசா ஒரு ஹெல்மெட் வாங்கினாரு. ஏன்னா பழைய ஹெல்மெட் அவருக்கு உடைஞ்சு போச்சு. சரின்னு ஒரு எட்நூறு ரூபா கொடுத்து ஒரு புது ஹெல்மெட் வாங்கினாரு. ஹெல்மெட்டை அவர் ஒரு நாள் தான் யூஸ் பண்ணாரு. ஆபீஸ்க்கு போறாரு, கீழே பார்க்கிங்ல வண்டியில ஹெல்மெட்டை மாட்டிக்கிட்டாரு. மாட்டிட்டு போய் சாயந்தரம் வந்து பாக்குறாருங்க, ஹெல்மெட்டை காணோம். ஹெல்மெட் காணாம போனா கூட பரவாயில்லைங்க, அவரோட வண்டியில இருந்த அவருடைய புது ஹெல்மெட்டை எடுத்துட்டு யாரோ பழைய உடைஞ்சு போன ஒரு ஹெல்மெட்டை இவரோட வண்டி கண்ணாடி மேல மாட்டிட்டு போயிருக்காங்க. அதாவது இவர் எந்த இடத்துல ஹெல்மெட் வச்சிருந்தாரோ அந்த இடத்துல ஒரு பழைய உடைஞ்சு போன உம் நசுங்கி போன ஒரு ஹெல்மெட் இருக்கு. சோ தெளிவா தெரியுது, யாரோ இவரோட ஹெல்மெட்டை நோட்டீஸ் பண்ணி நல்லா புதுசா இருக்கு, பல பலன்னு புதுசா இருக்குன்னு சொல்லிட்டு இவருடைய புது ஹெல்மெட்டை எடுத்துட்டு தன்கிட்ட இருக்கிற ஒரு பழைய ஹெல்மெட்டை இவரோட வண்டியில வச்சுட்டு போயிட்டாங்க. சோ இவருக்கு ரொம்ப ரொம்ப கோபமும் வந்தது, இப்படி பண்றாங்களே அப்படின்னு ஒரு கோபமும் வந்தது, டிசப்பாயின்மெண்ட்டும் ஆச்சு. ஏன்னா எட்நூறு ரூபா கொடுத்து புதுசா வாங்கின ஹெல்மெட்டை அன்னைக்கு காலையில தான் அவர் போட்டு போறாரு, சாயந்தரம் வந்து பார்த்தா ஹெல்மெட் இல்ல. சோ மனசுக்குள்ள ஒரு வெறி, என்ன பண்றது, கோபம் அவருக்கு. சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹெல்மெட்டை தூக்கி வீசிட்டு மனசுக்குள்ள புலம்பிக்கிட்டே போறாங்க. சோ ரூம்ல இருந்துட்டு அடுத்த நாள் காலையில அவர் என்ன பண்றாருன்னா, தனக்கு பணம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹெல்ம் ஏடிஎம்முக்கு போறாரு. ஏடிஎம் வாசலுக்கு போய் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. வெயிட் பண்ணும்போது பணம் எடுத்துட்டாரு. பணம் எடுத்துட்டு திரும்பவும் வெளியில வராரு. வெளியில வந்து தன்னுடைய ஃப்ரெண்ட் வரணும் அப்படிங்கிறதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. வெயிட் பண்ணிட்டு இருந்த சமயம் திடீர்னு இவருடைய கால் கட்டை கால் கட்டை பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஐநூறு ரூபா நோட்டு கடந்திருக்கு கீழே. சோ இவர் என்ன பண்ணாருன்னா பணத்தை பார்த்தோன்னே டக்குன்னு எடுத்துட்டாரு. எடுத்துட்டு, ஏன்னா இவர் அப்பதான் ஏடிஎம் வாசல்ல இருந்து வந்தனால இவரோட பணம் தான் கீழே விழுந்துருச்சுன்னு நினைச்சுக்கிட்டு இவர் டக்குன்னு இவரோட பர்ஸ் எடுத்து ஓபன் பண்ணி பார்த்திருக்காரு. இவர் எடுத்த பணம் கரெக்டா தான் இருக்கு, இவரோட பணம் கீழே விழுகல, அது எக்ஸ்ட்ராவா ஏதோ ஒரு பணம். ஆனா அக்கம் பக்கத்துல யாருமே இல்லை. இது யாரோட பணம், எங்கிருந்து பறந்து வந்து இங்க விழுந்துச்சு அப்படின்னு அவருக்கு தெரியல. சோ எடுத்து வச்சு வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காரு. யாராவது வருவாங்க கேட்டாங்க அப்படின்னா குடுக்கலாம் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. யாரும் வரல. சரி அப்படின்ட்டு கொஞ்சம் ஒரு ரெண்டு ஸ்டெப் முன்னாடி இப்படி வந்து டீ கடைக்கு போய் டீயாவது சாப்பிடலாம் ஃப்ரெண்டு வர வரைக்கும்னு அவர் போகும்போது ஒரு ரெண்டு ஸ்டெப் ஃபார்வர்டா போறாரு. போனா அந்த இடத்துல அவருக்கு இருநூறு ரூபா கிடைச்சு. இருநூறு ரூபா நோட்டுங்க. அதுக்கப்புறம் பாக்குறாரு, திரும்பவும் அந்த இருநூறு ரூபாயை எடுத்து வச்சுக்கிட்டாரு. திரும்பவும் அதை எடுத்து ஒரு ரெண்டு ஸ்டெப் ஃபார்வர்டா போறாருங்க. ஒரு நூறு ரூபா நோட்டு கீழே கிடந்தது. அவருக்கு ரொம்ப ஷாக்கிங்கா இருந்திருக்கு. என்னடா நம்ம நடந்து போக போக பணம் கிடைச்சிக்கிட்டே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த நூறு ரூபாயை எடுத்து வச்சுக்கிட்டாரு. எடுத்து வச்சு மூணையும் எண்ணி பாக்குறாருங்க. ஐநூறு பிளஸ் இருநூறு பிளஸ் ஒரு நூறு, எட்நூறு ரூபா பணம் அவர் கையில இருக்கு. யாராவது வந்து கேக்குறாங்களான்னு பாக்கலாம் அப்படின்னு சொல்லி கையில வச்சு அவர் ஃப்ரெண்டு வந்ததுக்கு அப்புறமும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் வரைக்கும் வெயிட் பண்ணி பார்த்திருக்காரு. யாருமே அந்த பணத்தை கேட்டு வரல. இவங்களுக்கு வந்து இவருக்கு வந்து அது ஒரு ஏதாவது ஒரு ஒரு கள்ள நோட்டா இருக்குமோன்னு கூட ஒரு டவுட்டா ஆயிடுச்சு இருக்கு. ஏதாவது கள்ள நோட்டா இருந்தே தூக்கி வீசிட்டாங்களோ, அதனாலதான் இப்படி ரோட்ல கிடக்கும் அப்படின்னு சொல்லி பாக்குறாரு. அது கள்ள நோட்டும் இல்ல, நல்ல நோட்டு தான். யாருமே வந்து கேட்காத பட்சத்துல அந்த பணத்தை எடுத்து இவர் பர்ஸ்ல வச்சுட்டு கிளம்பிட்டாரு. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் அவருக்கு ஸ்ட்ரைக் ஆகுது. அவருக்கு முன்னத்த நாள் எட்நூறு ரூபா லாஸ் ஆச்சு. எந்த எட்நூறு ரூபாய்க்கு ஹெல்மெட் வாங்கி நட்டமாச்சுன்னு பாபா கிட்ட அவர் புலம்புனாரோ அந்த எட்நூறு ரூபா அடுத்த நாள் இவருக்கு கிடைச்சிருக்கு. அன்னைக்குதான் அவருக்கு வியாழக்கிழமை. பணம் தான் நம்ம நம்ம எந்த பணத்தை இழந்தோமோ அந்த பணத்தை தான் நமக்கு பாபா திருப்ப கொடுத்திருக்காரு. சோ இந்த கா நீ ஹெல்மெட் வாங்கிக்கோ அப்படின்னு சொல்றாரு அப்படின்னு அவருக்கு அப்புறம் தான் திரும்பவும் அதை தோணி அதே எட்நூறு ரூபாயை கொடுத்து திரும்பவும் அதே ஷோரூம்ல போய் அதே பார்த்து வச்சிருந்த ஒரு ஹெல்மெட்டை வாங்கி அவர் இப்ப வரைக்கும் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? இந்த மாதிரி ஒரு miracle, இந்த மாதிரி லீலைகளை எல்லாம் பாபானால மட்டும்தான் பண்ண முடியும். இவர் பண்ண ஒரே விஷயம், என் ஹெல்மெட் இப்படி காணாம போயிடுச்சே பாபா, இப்பதானே புதுசா காசு கொடுத்து வாங்கினேன், என்ன பாபா இப்படி பண்ணிட்டீங்க, ஒரு பத்திரமா ஒரு ஹெல்மெட் கூட பாத்துக்க மாட்டீங்களா அப்படின்னு அவர் மனசுக்குள்ள வந்து புலம்பிக்கிட்டே திட்டிக்கிட்டே போறாரு. அவர் இழந்த பணம் அடுத்த நாள் அவருக்கு எட்நூறு ரூபா, அது ஒரு ரூபா கூட முன்னும் பின்னும் பிசறலைங்க, கரெக்டா எட்நூறு ரூபா அவருக்கு வந்து கிடைச்சிருக்கு. அதை வந்து அதை அதை நடத்தி கொடுத்தது பாபா தான்.
இதே மாதிரி ஒரு சம்பவம் நான் இன்ஸ்டாகிராம்ல உங்க கூட ஷேர் பண்ணியிருப்பேன். ஒரு ஒரு லேடி வந்து சொல்லியிருந்தாங்க, அவங்களுடைய மிராக்கிளை நான் ஷார்ட்டா உங்களுக்கு சொல்றேன். ஒரு லேடி அவங்க டெல்லியில இருக்காங்க. அவங்க அவங்களுக்கு பாபாவை போய் பார்க்கணும், குடும்பத்தோடு போய் அவரை பார்க்கணும் அப்படின்னு ரொம்ப நாளா ஆசை. ஆனா வீட்டுல போய் கேட்கும்போது அவங்க வீட்டுல வந்து பணம் இல்லை, அவங்க மாமனார் மாமியார் வந்து பணம் எல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அவங்க ரொம்ப டிசப்பாயின்மெண்ட் ஆயிட்டாங்க. நான் உங்களை ஷீரடிக்கு வந்து பார்க்கணும்னு ஆசைப்படுறேன், ஆனா ஷீரடி வர என்கிட்ட காசு இல்லையே பாபா, இப்ப நான் என்ன பண்ணுவேன், உங்களுக்கு என்ன பார்க்கணும்னு விருப்பம் இல்லையா அப்படின்னு சொல்லி அவங்க வீட்டுல வந்து ஃபீல் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. கோயிலுக்கு போயிருக்காங்க. கோயில்ல ஒரு ஒரு மாலை ஆரத்தி, தூப் ஆரத்தியில அப்ப பாபா கோயில்ல அவங்க உட்காந்து பாபா கிட்ட தேம்பி தேம்பி அழுகுறாங்க, சொல்லி சொல்லி அழுதுட்டு இருந்தாங்களாம். இவங்க கோயில்ல தூபாரத்தி அட்டன் பண்ணிட்டு இருந்த அந்த சமயத்துல இவங்க வீட்டுக்காரர், இவருடைய ஹஸ்பண்ட், இந்த இந்த அம்மாவுடைய ஹஸ்பண்ட் வந்து எங்கேயோ வேற ஒரு வேலையா போயிருக்காரு. வேலையா ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருக்காரு. ஃபங்க்ஷனுக்கு போன இடத்துல அவர் ஒரு கீழே வந்து ஒரு கட்டு பணத்தை பாக்குறாரு. ஒரு கட்டு பணம் கீழே கிடக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவர் அதை எடுத்து வச்சுக்கிட்டாரு. யாராவது இந்த பணத்தை கேட்டு வருவாங்க, நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காரு. ஆனா யாருமே அந்த பணத்தை கேட்டு வரல அப்படின்னு சொல்றாங்க அந்த அம்மா. வைஃப் கிட்ட கொடுத்திருக்காங்க அன்னைக்கு வியாழக்கிழமை. அந்த பணத்தை வச்சு ஷீரடிக்கு குடும்பத்தோட இவங்க கிளம்பி போய் பாபாவை பார்த்து தரிசனம் பண்ணிட்டு வந்ததா சொல்றாங்க. இன்ஃபேக்ட் அந்த பணத்தை அவங்க எடுக்கும் போது அவங்க ஹஸ்பண்ட் இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. என்னன்னா, இந்த பணத்தை எடுக்கும் போது அந்த பணம், அந்த ஒரு கட்டு பணம் அங்க கீழே கடந்தது யாரு கண்ணுக்குமே தெரியல. போக வரை எல்லாரும் அந்த பணத்தை தாண்டி தாண்டி தான் போனாங்களே தவிர்த்து அந்த பணத்தை குனிஞ்சு யாருமே எடுக்கல. எடுக்காததுனாலதான் நான் அந்த பணத்தை எடுத்தேன் அப்படின்னு அவங்க வீட்டுக்காரர் சொல்லியிருக்காரு. அப்ப அந்த பணம் இவங்களுக்காகவே எழுதப்பட்ட பணம். இவங்க ஷீரடி வர முடியல அப்படின்னு சொல்லி அழுததுனால உனக்கு பணத்தை நானே ஏற்பாடு பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லி பாபாவா பார்த்து கொடுத்த பணம் தான் அந்த பணம். அந்த பணத்தை வச்சுதான் அவங்க முதல் முறையா ஷீரடிக்கு போய் பாபாவை பார்த்தேன் அப்படின்னு சொன்னாங்க. எங்களுக்கு கபோர்ட்ல இருந்து பணம் கிடைச்ச மாதிரி எங்களுக்கு இழந்த பணம் ஹெல்மெட் ரூபத்துல இழந்த பணத்தை திரும்பவும் பாபா எங்களுக்கு கொடுத்த மாதிரி, ஷீரடி போக பணம் இல்லை அப்படின்னு சொல்லி அழுத ஒரு பக்தருக்கு கீழே இருபத்தஞ்சாயிரம் பணம் கிடைச்ச மாதிரி பாபாவுடைய பக்தர்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான miracle நடந்துகிட்டே தான் இருக்கு. ஒரு வாட்டி நடந்தா லக்குன்னு சொல்லலாம், ரெண்டாவது வாட்டி நடந்தா ஒரு இன்சிடென்ட் அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு வாட்டியும் நடந்தா அது மிராக்கிள்னு சொல்லாம வேற என்னன்னு சொல்றதுங்க. இதுதான் பாபாவுடைய miracle, இதுதான் பாபாவுடைய லீலைகள். பாபா இப்படிதான் தன் பக்தர்களுக்கும் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொன்னையும் கொடுத்து அவங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றி பூர்த்தி செய்து அவருடைய அவரை அவங்கள தன் வசம் இழுத்து அன்பை மேல மேல புழிஞ்சுக்கிட்டே இருக்காரு அப்படிங்கறத சொல்லிட்டு இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணிக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. அண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நம்ம சேனல் அதிகமா க்ரோ ஆகும். நிறைய பேர் நம்ம பாபாவுடைய மிராக்கிள்ஸை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா தொடர்ந்து சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. இந்த மாதிரி ஒரு சம்பவம் உங்க வாழ்க்கையிலயும் நடந்திருந்ததுன்னா மறக்காம என்ன நடந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அப்படி இல்லை அப்படின்னா my miracles Saibaba at Gmail dot com அப்படிங்கிற இமெயில் ஐடியில நீங்க என் கூட ஷேர் பண்ணிக்கலாம். அண்ட் மறக்காம பிரீத்திஸ் ஹோம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், ஓம் சாய்ராம்.